குகேஸ்வரரை வந்து சந்தன காப்பிட்டு குகேஸ்வரரையும் தாயார் கல்யாண சுந்தரி அம்மனையும் வழிபடும் போது அவர்களுக்கு ஆண் குழந்தைக்கான வாரிசு கிடைக்கிறது. இது வந்து நடைமுறையில் நடைபெற்று வருகிறது. மக்கள் அதை விரும்பி நிறைய அது நிறைய பேர் வந்து இங்கே பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க.
சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எங்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கல்யாண சுந்தரி அன்னை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரருக்கு தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தால் சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது.
மேலும் வந்து கூ கூ என்று அழைத்தால் குகேஸ்வரர் வந்து வந்து உதவி செய்வார் என்று கூறிய அப்படி ஒரு வழக்கம் இருந்து வருகிறது.
பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களோட குழந்தைகள் வந்து நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க, எங்களோட பேச்சை மீறி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது அடங்காத பிள்ளைகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
மேலும் அந்த கல்யாண சுந்தரி அம்மா வந்து திருமண கோலத்தில் இருப்பாங்க. அவங்க நின்ற கோலத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து நம்ம வழிபடும்போது கல்யாண சுந்தரி அம்மனை தரிசனம் பண்ணும்போது அதாவது பித்ரு தோஷம், மாங்கல்ய தோஷம், திருமண தடை போன்றவை நிவர்த்தி ஆகிறது. தம்பதிகளிடையே ஒற்றுமை நிலவுவதற்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கிடையே நல்லுறவு ஏற்படுவதற்கும் இந்த அம்மன் வந்து வழிபடும்போது சிறப்பாக அருள் புரிந்து வருகிறார்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருமண தடையை நீக்கக்கூடிய கல்யாண சுந்தரி அன்னை அருள் பாலிக்கக்கூடிய கூகூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரி அம்மனையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரரையும் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. லால்குடியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் லால்குடியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரி அன்னை மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரரை தரிசனம் பண்ணிடலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எங்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கல்யாண சுந்தரி அன்னை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரருக்கு தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தால் சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது.
குறிப்பாக சித்திரை மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திரத்தில் இந்த வழிபாடை செய்யும் பொழுது பலன் வந்து ரெட்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். குகனுக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் சித்திரை மாதம் தான் வந்து அனுகிரகம் பண்ணார். அது எல்லா வரலாறையும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வரும்போது பார்க்கலாம். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாங்க அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக மாடுகளுக்கு மூக்கணாங்கயிறு போடுறது தவறான செயல். பலரும் வந்து மாடுகளை வந்து அடக்கிறதுக்கு இது ஒன்று தான் சரியான வழி அப்படின்னு சொல்லி வாதிட்டாலும் அதனால் விளையக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வேதனைகள் மட்டும்தான் இருக்கும். இவ்வாறு அடங்காத மாடுகளை வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது மூக்கணாங்கயிறு இல்லாமலே மாடுகளோட மூர்க்கத்தனம் வந்து குறையும். அடங்காத பிள்ளைங்களும் அடங்குவாங்க. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களோட குழந்தைகள் வந்து நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க, எங்களோட பேச்சை மீறி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது அடங்காத பிள்ளைங்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரி மற்றும் குகேஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு ஆலயத்துக்குள்ளார வரோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திருப்பணிக்கு முன்னாடி ஆலயம் எப்படி இருந்தது, தற்போது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் குகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிவபெருமானை சதய நட்சத்திர நாளில் இந்த மாதிரி சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. பொதுவாக அன்னையோட திருநாமம் கல்யாண சுந்தரி அப்படின்னு சொல்லி ஆலயங்களில் வந்து காணப்படுறது வெகு அரிதாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த கல்யாண சுந்தரி அன்னை வந்து காணப்படுறாங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரையும் நம்ம ஒரே இடத்துல இருந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரர் மற்றும் கல்யாண சுந்தரி அன்னையை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட ட்ரஸ்டீஸ் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாங்க. வாங்க அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் கூகூர் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் கல்யாண சுந்தரி உடனுறை குகேஸ்வரர் கோயிலுடைய ட்ரஸ்டியின் மனைவியாக திரிபுர சுந்தரி பேசுகிறேன். இந்த திருக்கோயிலானது மேற்கு திசை பார்த்து அமர்ந்த திருக்கோயிலாகும். ராமபிரானால் என் என்னோட ஐபிரானோம் என தன்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்ட தலம்.
குகன் வந்து இங்கே வந்து பூஜை செய்தது வழிபட்ட தலம். குகன் வந்து ராமபிரானின் பாதத்தில் சந்தன பொட்டிட்டு பாத பூஜை செய்த நாள் வந்து சதய நட்சத்திரமாகும். அதுவும் சித்திரை மாதத்தில் வருது. சித்திரை மாத சதய நட்சத்திரம் வந்து இந்த குகேஸ்வரரை வணங்கும் போது, சந்தன காப்பிட்டு வணங்கும் போது நல்ல பல சுப நிகழ்ச்சிகள் நிறைவேறுகிறது. மேலும் குகேஸ்வரர் வந்து சுயம்புவாக இங்கிருந்து வருகிறார். குகனை வந்து இங்கு வந்து அரசனாக ஆட்சி புரிந்து இந்த ஊரானது குகேஸ்வர பட்டணம் என விளங்கி வந்தது. காலப்போக்கில் குகேஸ்வர பட்டணமானது கூகூராக விளங்கி வருகிறது. இந்த கூகூர் கிராமம் வந்து அந்த கொள்ளடக்கரை எதிரில் உள்ளது. கல்லணையிலேருந்து பார்க்கும்போதும் இந்த கூகூர் கிராமம் தெரியும். வந்து திருச்சியிலேருந்து வரணும்னா நம்பர் வந்து நாலாவது ப டவுன் பஸ்ஸில் ஏறினாக்கா கூகூருக்கு வரலாம். இந்த கோயில் வந்து ரெண்டு கால பூஜை தான் நடைபெறுகிறது. சாதாரணமாக எல்லா கார்த்திகை, சஷ்டி, சிவன் ராத்திரி, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், பெரிய கார்த்திகை, பிரதோஷம் பிரதோஷம் ரொம்ப மிகவும் சிறப்பாக நடைபெறும். அப்படி மாதம் மாதந்தோறும் எல்லா சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடைபெற்று வருகிறது. இங்கே குகேஸ்வரரை வணந்து வணங்கும்போது பெண் வா பெண் குழந்தைகளிலிருந்து ஆண் வாரிசு இல்லாதவர்கள் வந்து குகேஸ்வரரை வந்து சந்தன காப்பிட்டு குகேஸ்வரரையும் தாயார் கல்யாண சுந்தரி அம்மனை வழிபடும் போது அவர்களுக்கு ஆண் குழந்தைக்கான வாரிசு கிடைக்கிறது. இது வந்து நடைமுறையில் நடைபெற்று வருகிறது. மக்கள் அதை விரும்பி நிறைய அது நிறைய பேர் வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. மேலும் அந்த கல்யாண சுந்தரி அம்மா வந்து திருமண கோலத்தில் இருப்பாங்க. அவங்க நின்ற கோலத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து நம்ம வழிபடும்போது கல்யாண சுந்தரி அம்மனை தரிசனம் பண்ணும்போது அதாவது பித்ரு தோஷம், மாங்கல்ய தோஷம், திருமண தடை போன்றவை நிவர்த்தி ஆகிறது. தம்பதிகளிடையே ஒற்றுமை நிலவுவதற்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கிடையே நல்ல ஒரு ஏற்படுவதற்கும் இந்த அம்மன் வந்து வழிபடும்போது அருள் புரிந்து வருகிறார். மேலும் வந்து கூ கூ என்று அழைத்தால் குகேஸ்வரர் வந்து வந்து உதவி செய்வார் என்று கூறிய அப்படி ஒரு வழக்கம் இருந்து வருகிறது. முருகன் வந்து இந்த தலத்தில் வந்து முருகன், சரவணன், குகன், குமரன் அப்படின்ற பெயரில் இருந்து வருகிறார். அதாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா கூகூரில் கிராமத்தில் மக்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அழகு காவடி, பால் காவடி அப்படின்னு நிறையா விரதம் இருந்து தீமிதி எல்லாம் நடந்து நல்லா சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போல் தைப்பூசத்துக்கும் முருகனுக்கு சிறப்பாக அபிஷேகம் பண்ணி வீதி உலா வருகிறது. குகேஸ்வரர் வந்து சந்தன மரமாக இருந்து சந்தனக்கட்டையாக இருந்து வருகிறார். சந்தனக்கட்டையாக நம்ம இழைச்சி வந்து இழைக்க இழைக்க எப்படி திரும்ப மனம் வருகிறதோ அதே போல் குகேஸ்வரரை வழிபட வழிபட நம்மளுடைய பல கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நல்ல செயல்கள் நிறைவேற்றி வருகிறார். குகேஸ்வரியும் ஸ்ரீமதி கல்யாண சுந்தரி அம்மனையும் வழிபடும் பொழுது நம் மக்கள் மக்களாகிய நமக்கு பல நல்ல செயல்கள் நடைபெற்று வருகிறது. அவரை தரிசனம் பண்ணி அவருடைய அருளை பெற வேண்டும் மக்களை வேண்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அம்மனின் பேர் வந்து கல்யாண சுந்தரின்னு பேர். கல்யாண சுந்தரிங்கிறது கல்யாணத்துக்கு திருமண தடை நீக்கிறதுக்கு தான் அந்த அம்மாவுக்கு பேர் வந்து கல்யாண சுந்தரியாக இருந்து வருகிறார்கள். திருமண தடை நீங்கி என்னை எனக்கு தெரிந்த அங்கே திருச்சியிலேருந்து திருவானைக்காவிலேருந்து மக்கள் வந்து ரொம்ப வருஷமாக முப்பது முப்பத்தஞ்சு வயசாச்சு என் பொண்ணுக்கு திருமணமே நடக்கலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து இது பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த கூகூரில் இருக்க கோயிலில் இருக்க கல்யாண சுந்தரி வழிபடுங்கன்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்தேன். ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை இங்கே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அந்த நேரத்தில் வந்து வழிபடும்போது என்னுடைய பெண்ணுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக திருமணம் நடைபெற்று இப்போ குழந்தைகளுடன் மிகவும் அழ அழகாக வாழ்ந்து வருகிறார். அதுக்கெல்லாம் கல்யாண சுந்தரி அம்மன் தான் அருள். அதனால் திருமண தடை உள்ளவர்கள், திருமண பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் வந்து மிக மிகவும் லேட்டாக நடைபெறக்கூடியவர்கள், அதாவது சதய நட்சத்திரத்தை வந்து சுவாமி அம்மனை வழிபடும் பொழுது அந்த அந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறது. அதனால் மிகவும் சிறப்பான கோயில். இங்கே வந்து வழிபட வேணும் மக்களை கேட்டுக்கொள்கிறேன். கோயிலுக்கு தரிசனம் பண்ண வர வர வேண்டும் என நினைப்பவர்கள் கிராமத்தை சேர்ந்த கோயில் என்பதனால் இரண்டு கால பூஜை தான் நடைபெறுகிறது. எப்பொழுதும் எப்பொழுதும் கோயில் சன்னதி திறந்திருக்காது. நீங்கள் எங்கள் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் குருக்கள் வர சொல்லி உங்களுக்கு சிறப்பு செய்து அனுப்புகிறோம். உங்கள் அனைவரையும் இறைவன் அருள் புரிய வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். நான் லால்குடி தாலுக்கா கூகூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குகேஸ்வர சுவாமி திருக்கோயிலுடைய பரம்பரை அறங்காவலர் கே ஜெயகிருஷ்ணன். என்னுடைய தகப்பனார் ஜி கனகசபை அவர்கள் இருந்தார்கள். மூதாதையர்களுடைய சொத்து இது. வழி வழியாக நான் இதை பரிபாலித்து வருகின்றேன். என்னுடைய கோயிலை பற்றி சிறு குறிப்புகள் உங்களுடன் வழக்க விரும்புகின்றேன். எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் இவ்வுலகில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வீட்டிலிருந்து வேண்டும் வேண்டுவோருக்கு வேண்டுவன அளித்து அருள் வாழ்த்து வருகின்றார். அந்த திருக்கோயிலுக்குள் தெய்வமனம் கமழும் கூகூர் அருள்மிகு குகேஸ்வரர் திருக்கோயில் ஒன்று. குமரன், குருபரன், முருகன், சரவணன், குகன், சுப்பிரமணியன், சண்முகம் என பல்வேறு பெயர்களுடைய முருகப்பெருமான் திருத்தலத்தில் தந்தையை வழிபாடு செய்திட இறைவனின் பெயர் குகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்பிகை கல்யாண குணங்கள் கொண்டு மங்களகரமான சௌபாக்கியங்களை அருள்பாலிக்கிறபடியால் கல்யாண சுந்தரி என்று அழைக்கப்படுகின்றார். ஸ்ரீராமர் திருவடிகளுக்கு குகன் சந்தனாபிஷேகம் செய்த திருநாள் சதய நட்சத்திர தினம். எனவே அனைத்து தோஷங்களும் நீங்கி நாம் நினைத்தது நிறைவேற பரிகாரமாக பிரதி மாதம் சதய நட்சத்திரம், குறிப்பாக சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் சந்தனக்காப்பு சாந்தியும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் இறைவன் அருள் பெறலாம். குகனுக்கு அருளாசி புரிந்த இறைவன் குகேஸ்வரன் கொள்ளிடக்கரையில் அமைந்துள்ள கூகூர் திருச்சி அருகே உள்ளது. திருச்சியிலிருந்து நாலாம் நம்பர் பஸ்ஸு கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து முறை லால்குடி வழியாக கூகூர் செல்கின்றது. இந்த கோயிலானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில். மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. தென் திசையில் உள்ள முகப்பை தாண்டியதும் விசாலமான பிரகாரமும் நந்தியம் பெருமானும் பலிபீடமும் உள்ளது. அடுத்துள்ள மகாமண்டபத்தின் இடதுபுறம் அர்த்த மண்டபத்தை அடுத்துள்ள கருவறையில் அன்னை கல்யாண சுந்தரி நின்ற கோலத்தில் அருள் பார்க்கின்றார். அன்னைக்கு நான்கு கரங்கள் தன்மேல் இரு கரங்கள் தாமரை மலர் தாங்கியும் கீழ் இரு கரங்களில் அபயவரத முத்திரைகளும் விளங்குகின்றார். மகாமண்டபத்தின் எதிரே கருவறையில் இறைவன் குகேஸ்வரர் லிங்க திருமேனியாக மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கின்றார். ஆலயத்தின் திருச்சுற்றில் பிள்ளையார், முருகன், வள்ளி, தெய்வானை மற்றும் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளன. வடக்கு கிழக்கு மூலையிலே நவக்கிரக நாயகர்கள் சன்னதி, கிழக்கில் பைரவர், தெற்கில் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். தினமும் இரண்டு கால பூஜை நடைபெறும். நவராத்திரி, கார்த்திகை தீபம், சிவராத்திரி, ஆண்டு பிறப்பு, பொங்கல் ஆகிய நாட்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகின்றன. ஐப்பசி பௌர்ணமியில் இறைவனுக்கு அன்னாபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெறும். விஜயதசமி அன்றும் மாசி மகத்தன்றும் இறைவன் இறைவி வீதி உலா வருவது உண்டு. அன்று தீர்த்தவாரியும் நடைபெறுகின்றது. குகனுக்கு ஈஸ்வரன் அருளிய தினம் சதய நட்சத்திரம் நாளாக கருதப்படுவதால் இறைவனுக்கு ஒவ்வொரு மாதமும் சதய நட்சத்திரங்கள் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. அந்த நாளில் இங்குள்ள இறைவன் இறைவியை வழிபடுவதால் பல நன்மை நன்மைகள் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பழைய காலத்து கோவில் இது. முன்னாடி இது புதுசு, பழசு ரெண்டும் ஆள். குகன் பூஜை பண்ணால் குகேஸ்வரர் சுவாமி, சதய நட்சத்திரம் சுவாமி, முஸ்லீம் சதய நட்சத்திரம் சித்தா மாதம். அதாவது வழிபட்டால் நல்லா இருக்குது.
சதய நட்சத்திரத்துக்குள்ளாங்க இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்?
ஆமாம், சதய நட்சத்திரம். ஆ அது திருச்சி லால்குடி, லால்குடி கண்ணூர் கூகூர் கேட்டு வரலாம் தனியாகவே.
கோயிலுக்கு வர ம்
அது பக்கத்தில் எடாயக்குளம் இருக்குது. இந்த பச்சாம்பட்டை வளைவு வந்து எடாயக்குளம் இப்படியே நேராக வரலாம்.
கூகூர் வரைக்குமே டவுன் பஸ் இருக்குது. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட ட்ரஸ்டீஸ் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். அப்படியே ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். வனவாசத்தின் பொழுது ராமபிரானுக்கு படகோட்டியாக இருந்து கங்கை கரையை கடக்க உதவிய குகனிடம் ராமன் வந்து உன்னையும் சேர்த்து நாங்கள் வந்து ஐவரானோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு வானர அரசன் சுக்ரீவனை ஆற தழுவி நாம் வந்து ஆறுவரானோம் அப்படின்னு சொல்கிறாரு. இறுதியாக விபீஷணனை ஆற தழுவி நாம் வந்து ஏழ்வரானோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஸ்ரீ ராமபிரானோட அடிமனதில் ஒரு சிறு குறை வந்து காணப்படுது. அந்த ஏழு பேரில் ஆறு பேர் வந்த அரசர், குகன் மட்டும் படகோட்டி. எனவே ராமபிரான் குகனை அரசனாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. மறுபிறவியில் நீ எங்களை போன்று மன்னராக வாழ்வாய் அப்படின்னு சொல்லி குகனுக்கு வரம் வழங்குறாரு.
அதன் பிறகு குகனை வந்து ராமர் வந்து ஆலிங்கனம் செய்துக்கிறாரு. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா ராமரோட மார்பில் இருக்கக்கூடிய சந்தனம் குகனோட நெற்றியில் வந்து படுது. மேலும் வந்து ராமபிரானுக்கு வந்து சந்தனத்தால் வந்து பாத பூஜை குகன் வந்து சித்திரை மாதம் சதய நட்சத்திர தினத்தில் வந்து செஞ்சிருக்காரு இந்த தலத்தில். ராமபிரான் கூறியதற்கிணங்க மறுபிறவியில் வந்து குகன் வந்து ஆட்சி செய்த பகுதியாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து காணப்படுது. குகன் ஆட்சி செய்த பகுதி அப்படிங்கிறதுனால இந்த தலம் இருந்த பகுதி வந்து ஆதி காலத்தில் வந்து குகேஸ்வர பட்டணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி கூகூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. ராமபிரான் கொடுத்த வரத்திற்கிணங்க இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த குகன் அப்படிங்கிற மன்னன் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து அனுதினம் வழிபாடு செய்துட்டு இருக்காரு. அந்த மன்னனுக்கு இறைவன் வந்து அனுகிரகம் செய்த நாளாக சித்திரை மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திர நாள் வந்து காணப்படுது. குமரன், குருபரன், முருகன், சரவணன், குகன் என பல்வேறு பெயர்களை கொண்ட ஆறுமுக பெருமான் ஐந்து முகங்கள் கொண்ட தன்னோட தந்தையான சிவபெருமானை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காரு. இந்த தலத்தில் தான் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவிடமிருந்து பாதரட்சியை குகன் வந்து பெற்ற தலமாக காணப்படுது. எவ்வளோ கொடிய தோஷத்தால் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை ஏற்பட்டிருந்தாலும் லால்குடி அருகே கொள்ளிடக்கரையில் கூகூர் கிராமத்தில் அருள்பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரி சமேத ஸ்ரீ குகேஸ்வரரை சித்திரை மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சந்தன காப்பிட்டு இங்கே இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரி அன்னியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமண பாக்கியம் வந்து கைகூடும். மேலும் வந்து சாந்தமான திருமண வாழ்க்கை வந்து அமையும். திருமண தோஷம் இருந்தால் தான் இந்த மாதிரி அபூர்வமான ஆலயத்துக்கு போகணுன்னு கிடையாது. பெண்கள் வந்து பருவம் அடைந்த பிறகு துவாதசி திதி அல்லது அனுச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துட்டு போகிறப்ப உரிய நேரத்தில் நல்ல வரன் கிடைத்து அவங்களோட திருமண வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து அதர்வண வேதத்தோட சக்திகள் நிரம்பிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ராமாயண காலத்தில் இருந்தே இந்த ஆலயம் வந்து புகழ்பெற்று காணப்பட்டிருக்கு. மாத சிவராத்திரி தோறும் மகரிஷிகளால் வந்து வழிபாடு செய்யப்பட்ட தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பண்டைய காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மாத சிவராத்திரி வரக்கூடிய நாளில் நவநாத சித்தர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற புராணங்களில் வந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் பெற்றிட அந்த புராண பாத்திரங்களையே வந்து நேரடியாக இந்த ஆலயத்துக்கு வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து சந்தேகத்தை வந்து மாத சிவராத்திரியில் வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சிவராத்திரி நாளில் பார்த்தோம் அப்படின்னா ராமபிரான், கிருஷ்ணர், லட்சுமணன், பரதன், சத்ருகுணன் போன்றவர்கள்லாம் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த நவநாத சித்தர்களோட சந்தேகத்தை வந்து நிவர்த்தி செய்து கொடுத்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டு உலகம் முழுவதும் பிரளய நீரில் வந்து மூழ்கிறது. பிரளயம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பிரம்மதேவர் வந்து உலக உயிர்கள் அனைத்தையும் வந்து மீண்டும் படைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து யோக நிலையில் இருக்கார். சிவபெருமான் வந்து யோக நிலையிலிருந்து எழுந்தால் தான் தம்மால் வந்து உலக உயிர்களை படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கருதிய பிரம்மதேவர் வந்து சிவபெருமான் வந்து நம்ம போய் யோக நிலையிலேருந்து கலைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைத்து தன்னோட தந்தையான விஷ்ணுவிடம் போய் முறையிடுறாரு.
விஷ்ணுவும் மச்ச ரூபமாக தங்கம் போல் பிரகாசமாக தோன்றிட காமதேனு வந்து அவங்களோட நாலு குழந்தைகளோடு வராங்க. அவங்களோட பார்த்தோம் அப்படின்னா அன்னை வந்து கல்யாண சுந்தரியாக வராங்க. சிவபெருமான் வந்து யோக நிலையில் இருக்கும் பொழுது அன்னை கல்யாண சுந்தரி வந்து கூகு அப்படின்னு சொல்லி கூவி சிவபெருமானை வந்து அழைக்கிறாங்க. அதன் பிறகு யோக நிலையிலிருந்து எழுந்து பிரம்மனுக்கு வந்து உலக உயிர்களை வந்து படைக்கக்கூடிய ஆற்றலை வந்து சிவபெருமான் வந்து உபதேசம் செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அம்பாளால் வந்து கூகு அப்படின்னு சொல்லி சிவபெருமானை அழைத்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து கூகூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அன்னையை வந்து கூகு அப்படின்னு சொல்லி கூவி அழைத்ததுனால சிவபெருமான் வந்து யோக நிலையிலேருந்து எழுந்து வந்து பிரம்மதேவருக்கு சிருஷ்டி ரகசியங்களை வந்து போதித்த தலம் அப்படிங்கிறதுனால கூவி அழைத்தால் குகன் வருவான் அப்படிங்கிற பழமொழி தோன்ற காரணமான நிகழ்வாக இந்த நிகழ்வு வந்து காணப்படுது. மச்சய சக்திகள் நிறைந்த தலமாததால் பண்டைய காலத்தில் வந்து பலவிதமான மீன்கள் நிறைந்த தாடகங்கள் வந்து இங்கே நிறைய இருந்திருக்கு. மீன் பிடிப்புத்துறை மற்றும் கடல் துறை சார்ந்தவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மீன்வளத்துறையில் பணிபுரியக்கூடிய அன்பர்களும் மீன்வளத்துறையை வந்து பாடமாக எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களும் தங்கள் துறையில் சிறந்து விளங்க இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். தனி விமானத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவரை நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். குழந்தைகள் வந்து மந்த புத்தியாக இருக்காங்க, கல்வியில் வந்து சிறந்து விளங்க மாட்டேங்கிறாங்க, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்கள் கூகார ஒளிவகை கொண்ட திருப்புகழ் பாடல்களை இந்த தலத்தில் வந்து பாடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது கல்வியில் வந்து ஒரு சிறந்த ஞானத்தை அடைந்து புத்தி அபிவிருத்தி வந்து ஏற்படும். இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதர்வண வேத சக்திகள் நிறைந்த தலம் அப்படிங்கிறதுனால கூகார ஒளி பாடல்களை வந்து பாடும் பொழுது அறிவு விருத்தி வந்து ஏற்படும். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சில வழிபாட்டு முறைகள்லாம் கூறப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் சித்திரை மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திர நாள் அல்லது மாதந்தோறும் வரக்கூடிய சதய நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிகவும் குண்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தலத்தை வந்து ஒரு முறை அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது வந்து சிறிது தூரமாவது இந்த ஆலயத்தில் வந்து அங்க பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அமாவாசை சித்தர் வழிபாடு செய்த தலங்களில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது. அமாவாசை சித்தர் உயர ஏறி அமர்ந்து தவம் புரிந்த சில மரங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து ஆதி காலத்தில் வந்து காணப்பட்டிருக்கு. தங்களுக்கு ஆண் வாரிசு வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரரை சதய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யும் பொழுது ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணு இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, எங்களுக்கு வந்து அடுத்ததாக வந்து ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை சதய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு வந்து கிடைக்கும்.
சில பேர் காசி, கயா, பத்ரிநாத், முக்திநாத் போன்ற புனித தலங்களுக்கு யாத்திரை செல்லணும்னு முயற்சி செஞ்சு பார்ப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த பயணம் வந்து தடைபட்டுரும். அவங்களால் வந்து அந்த யாத்திரைக்கு செல்ல முடியாது. இவ்வாறு அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த தட்சணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது தெய்வீக காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள்லாம் நீங்கும். சில பேர் வந்து ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்யணும்னு முயற்சி செய்வாங்க. அதில் வந்து தடங்கல்கள் ஏற்படும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தெய்வீக காரியத்தில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யலாம். கருத்து வேறுபாடு அல்லது சண்டையின் காரணமாக நல்லா பழகிட்டு இருந்த நண்பர்கள் வந்து பகைவராக இருப்பாங்க. அந்த மாதிரி பகைவர்களானவங்க வந்து மீண்டும் நண்பர்களாக மாறவும், நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சுற்றத்தாரோடு ஏதாவது சண்டை ஏற்பட்டு பகைமையாக இருந்தோம் அப்படின்னா அந்த பகைமை நீங்கி நண்பர்களாகவும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழவும், ஆசிரியர் மாணவ மாணவிகளுடன் ஒரு நல் உறவு ஏற்படவும், பெற்றோர் பிள்ளைகளுடன் வந்து ஒரு நல் உறவு ஏற்பட வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூகூரில் அருள் பாலிக்கக்கூடிய குகேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் திருமணம் கைகூடவில்லை அப்படின்னு சொல்லி வருந்துறதை விட்டுட்டு சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தால் வந்து சிவபெருமானை சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டிருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் கைகூடும். மேலும் வந்து ஆண் வாரிசை வழங்கக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.